அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம சாமி கும்பிடும் போது பூ கீழே விழுந்தா என்ன அர்த்தங்கிறது தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சாமி கும்பிடுறப்போ சிலையில இருக்கிற பூ கீழே விழுந்ததுன்னா அது உங்க பிரார்த்தனைய கடவுள் கேட்டு ஏற்றுக்கொண்டதாக அர்த்தங்க. நீங்க கேக்குறது விரைவில் நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. இடது பக்கத்துல இருக்கிற பூ விழுந்துச்சுன்னா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஆனா வலது பக்கத்துல இருக்கிற பூ விழுந்தா காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே சாமிக்கு நேரா இருக்கிற பூ கீழே விழுந்தா நம்முடைய முயற்சி அதிகமா இருக்கணும்னு அர்த்தமா. நம்பிக்கைய விட்டுடாதீங்க. உங்களுக்கான உதவி நீங்க நினைக்காத நேரத்துல உங்களை வந்து சேரும். சில உதவிகள் நம்மால கேட்காமலே வந்து சேரும். அது தெய்வத்தோட நேரம் சரியான நேரத்துக்கு காத்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இன்றைய நாள் உங்க மனதை லேசாக்குற ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வாய்ப்பு, இல்லைன்னா ஒரு நல்ல மனிதர் ஏதாவது ஒரு வழியா உங்களை தேடி வரக்கூடிய நாள். முருகன் அருள் உங்களை வழி நடத்துங்க. உங்கள் மனம் தளராத வரைக்கும் அவருடைய அருள் தாமதம் ஆகாம உங்களிடம் வந்து சேரும். மறையாய் விரிந்த விளக்கு திருமாலை தியானிக்க விரும்பிய பிரம்மதேவருக்கு தியானத்துல மனம் ஈடுபடல, கவனம் சிதறிக்கிட்டே இருந்துச்சா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். தியானம் செய்ய முடியலையேன்னு பிரம்மா வருந்த திருமால் அவர்கிட்ட அசரீரியா பேசுறாரு. பிரம்மனே, உனது பாபங்கள் தான் உன்னை தியானம் செய்ய விடாமல் தடுக்குது. எனவே அந்த பாபங்கள் நீங்க நீ காஞ்சிபுரத்தில் ஒரு அசுவமேத யாகம் செய்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. ஒரு யாகம் வளர்க்க சொல்றாங்க. உன்னுடைய பாபங்கள் நீங்கியவாறே நானே உன் கண் எதிரே தோன்றி காட்சி தருவேன் அப்படின்னு சொன்னாரு திருமால். அவ்வாறே பிரம்மாவும் காஞ்சிபுரத்திலே யாகம் செய்ய அது நிறைவடையும் வேளையில வேள்வி தீயிலே அத்தி வரதராஜ பெருமாளாக திருமால் காட்சி தந்து பிரம்மாவுக்கு அருள் புரிந்தாராம். ஆனா இதுக்கிடையில காஞ்சிபுரத்துல பிரம்மா யாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அசுரர்கள் அந்த யாகத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால காஞ்சியையே இருள் சூழும்படி செய்து விட்டார்கள் அசுர சக்திகள். இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அதனால காஞ்சியே இருள் சூழும்படி செய்து விட்டார்களாம் அந்த அசுர சக்திகள். யாகம் செய்ய முடியாம பிரம்மா தவிச்சு போனார். திருமாலே, நீதான் என்னை காக்க வேண்டும், ஒளி தர வேண்டும்னு வேண்டாரு. அப்ப திருமால் விளக்குழி பெருமாளாக வந்து பிரம்மாவுக்கு ஒளி தந்து மேலும் யாகத்தை தொடரச் செய்தார். இன்றும் காஞ்சிபுரத்தில் திருத்தன்கா எனப்படும் தூப்புலில் தீப பிரகாசன் என்ற திருப்பெயரோடு திருமால் எழுந்தருளி இருப்பதை நம்மால் காண முடியும். இவ்வாறு விளக்கொளியாக திருமால் தோன்றி ஒளி தந்ததன் நினைவாக வைணவர்கள் கார்த்திகை தீப திருநாளில் விளக்குகள் ஏற்றி அவரை வழிபடுகிறார்கள். மகாபலிக்கு செய்த அருள் நர்மதா நதிக்கரையில் மகாபலி யாகம் செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த வாமனமூர்த்தி மகாபலியிடம் மூவடி நிலம் யாசித்து ஈரடியால் அனைத்து உலகங்களையும் அளந்து மூன்றாம் அடியை தர இயலாத மகாபலியை பாதாளத்தில் சிறை வைத்தார் என்பதை நாம் அறிவோம் அல்லவா? மகாபலி பாதாளத்தில் சிறை வைக்கப்பட்ட நிலையில அவன் செஞ்சு வந்த யாகம் பாதியில தடைப்பட்டு விட்டதே, அதை யார் முடித்து வைப்பது என்ற கேள்வி எழுந்தது. ஒருவன் ஒரு யாகத்தை தொடங்கிவிட்டு அதை பாதியில் நிறுத்தினால் பெரிய பாபம் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அத்தகைய பாபம் அத்தகைய பாவம் மகாபலிக்கு நேராமல் இருப்பதற்காக திருமால் ஒரு கட்டளையிட்டாராம். மகாபலியின் யாகத்தை பூர்த்தி செய்யும் விதமாக வருடந்தோறும் விஷ்ணு ஆலயங்களில் கார்த்திகை தீப திருநாளன்று என் பக்தர்கள் சொக்கப்பானை கொளுத்த வேண்டும். ஒவ்வொரு வருடமும் கொளுத்தும் சொக்கப்பானை மகாபலியின் யாகம் நிறைவடைவதற்கான அடையாளம் என்று திருமால் கூறினார். இவ்விஷயம் பாஞ்சராத்திர ஆகமத்தின் ஸ்ரீ பிரசன்ன சம்ஹிதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருவரங்கத்தில் வருடந்தோறும் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு எதிரே சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். உற்சவர் நம் பெருமாள் புறப்பாடு கண்டருளி வந்து அந்நிகழ்ச்சியை கண்டுகளித்து அடியார்களுக்கு அருள் புரிவது வழக்கம். மங்கை மன்னரின் அவதாரம் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் தோன்றிய திருமங்கை ஆழ்வார் தமது பாசுரங்களாகிய தீபங்களால் நமது அறியாமை என்னும் இருளை போக்கியதன் நினைவாகவும் வைணவர்கள் இந்நாளில் தீபங்கள் ஏற்றுகிறார்கள். நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும் பிறவி, நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள், அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம், அருசமய பஞ்சுக்கு அனலின் பொறி பரகாலன் பணுவல்களே என்று திருமங்கை ஆழ்வாரை பற்றி ஒரு பாடல் இருக்கிறது. நம் பிள்ளையின் அவதாரம் திருமங்கை ஆழ்வாரின் அம்சமாக அவர் அவதரித்த அதே கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சோழ நாட்டில் நம்பூர் எனும் ஊரில் அவதரித்தார் நம்பிள்ளை எனும் வைணவாச்சாரியார். இவர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் ஆழ்வார்களின் பாசுரங்களுக்கு தலை சிறந்த உரைகளை வழங்கினார். இவர் வழங்கிய உரைகள் அனைத்தும் ஆழ்வார் பாசுரங்களின் பொருளை நமக்கு தெளிவாக காட்டும் விளக்கு போல் திகழ்வதாலே விளக்கு போன்ற உரைகளை அருளிய இவரது அவதார நாளில் வைணவர்கள் விளக்கேற்றி கொண்டாடுகிறார்கள் என்றும் ரசனையுடன் சொல்வதுண்டு. ஓம் நமோ நாராயணாய. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, முருகர் பத்தி பேசணும்னா உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.